மீனா அன்னையின் வாழ்க்கை பயணம். உண்ணாமுலையாள் பெற்றெடுத்த அற்புதம், சிதம்பரம் செட்டியார் பிறப்பித்த மாணிக்கம், ராஜா அண்ணாமலையாரின் அருமை பேத்தி, எம் ஏ முத்தையா செட்டியார் அவர்களின் மருமகள், குமாரராஜாவின் பாசமிகு மனைவி, தமிழச்சியாய் பிறந்த தவ புதல்வி, தன்னிகர் இல்லா தலைமகளுக்கு இன்று பிறந்த நாள். அறுபதில் வைர விழா மகிழ்ந்தோம், எழுபதில் பிளாட்டின விழா இன்புற்றோம், எழுபத்தி ஐந்தில் பவள விழா பரவசமடைந்தோம், எண்பதில் அமுத விழா களிப்புற்றோம், எண்பத்தி ஐந்து மற்றும் தொண்ணூறில் அமுத விழாவின் தொடர்ச்சி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தனது தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் எங்கள் மீனா ஆண்டியை வாழ்த்தி வணங்குகிறோம். இவர் ஒரு இரும்பு பெண்மணி. கடந்து வந்த பாதையிலே எத்தனை இடர்கள், எத்தனை தடைகள், அத்தனையும் தகர்த்து உயர உயர மேலே பறக்கும் ஃபீனிக்ஸ் பறவை இவர். ஆசிரியர்களும் மாணவர்களும் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி உன்னத நிலைக்குச் செல்ல கல்வி நிலையம் என்னும் களம் அமைத்து தந்த கலியுக பிரம்மா. நாங்கள் செலுத்தும் அன்பு எனும் வாக்குப்பதிவால் என்றும் நிரந்தரமாக ஆளுமை செய்யும் ஒப்பற்ற நாட்டின் தலைவி எங்கள் செட்டிநாட்டின் தலைவி. ரோசரியில் பள்ளி படிப்பு, ராணிமேரி கல்லூரியில் கல்லூரி படிப்பு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தஞ்சை ஓவியத்தில் முனைவர் பட்டம். தான் ஒரு முன்மாதிரியாக இருந்து அனைவர் மனதிலும் ஒரு தாகத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தியவர். எனவேதான் கல்வி, கலை எனும் இரட்டை இலைகள் நடுவே உயிர் பெற்ற பெண் தாமரையாய் உதய சூரியனைப் போல் ஒளிவீசி திகழ்கிறார். கைகூப்பி வணங்குகிறோம் நாங்கள். செட்டிநாடு வித்யாசிரம் இவரின் கனவு. இதை திட்டமிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் பதினான்கு பிள்ளைகளோடு தொடங்கிய இந்த பள்ளி இன்று ஆலமரமாய் ஒரே இடத்தில் நிலை பெற்று இதில் கற்று உயர்நிலைக்குச் சென்ற மாணவ மாணவிகள் உலகமெங்கும் புகழ் பரப்பி நிற்கிறார்கள். கற்பித்த பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மாணவர்களை சான்றோன் என்று கேட்ட தாயாக பூரித்து நிற்கிறார் எங்கள் மீனா ஆண்டி.
இவர் தொடங்கிய முத்தமிழும் இவரை வாழ்த்திச் செல்லும். கன்னித் தமிழும் இவர் மேல் காதல் கொள்ளும். முத்தமிழும் இவர் நாவை முத்தமிட்டதால் தித்திக்கும். செங்கரும்பாய் இவர் தமிழும் இனிக்கும். இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழை தன் முக்கண்களாகக் கொண்ட கலைமகள் இவர். இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு தன் கணவரின் பெயரால் குமாரராஜா முத்தையா முத்தமிழ் மன்றம் தொடங்கி கலைவாழச் செய்து வருபவர். செட்டிநாடு பிளேயர்ஸ் எனும் ஒரு அமைப்பை உருவாக்கி மாணவர்களின் நடிப்பு திறமையை வெளிப்படுத்த களம் அமைத்துக் கொடுத்து புகழ் பெறச் செய்தவர். தாய் சேய் மனை தந்தாய், முதல் சேயை நீ தொட்டு தூக்கிய போது உன் உள்ளம் மட்டுமா குளிர்ந்தது, பெற்ற தாயுள்ளமும் களிப்புற்றதே உன்னை கண்டு.
இதில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், கருவுற்ற தாய்மார்கள் ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்து சிகிச்சை எடுத்த துன்பத்தைக் கண்ட அன்னை, காரைக்குடியிலிருந்து ராயபுரம் செல்லும் பேருந்து இந்த மருத்துவமனை அருகில் நின்று செல்ல போக்குவரத்து துறைக்கு விண்ணப்பிக்க, இவரின் அளவற்ற கருணைக்கு ஆளும் அரசு தந்த மரியாதைதான் வழி குமாரராணி டாக்டர் மீனா முத்தையா தாய் சேய் நல மருத்துவமனை நிறுத்தம் என்று பேருந்தின் முகப்பிலேயே பதிவு செய்தது. அங்கே பேருந்து நிற்கவும் வழி செய்தது.
நட்பின் இலக்கணம் இவர். பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகு, பெண்ணுக்கு பெண் பொறாமை கொள்ளாத நட்பு. தான் உருவாக்கிய கல்வி நிறுவனம் போல் தன் தோழியும் தொடங்க வேண்டும் என்று ஆலோசனை கூறி பெயரும் வைத்து உருவாக்க துணை நின்றது ராஷ்மி ஆண்டியின் நட்பு என்றால், மேடைதோறும் அந்த செயலை சொல்லி சொல்லி மகிழ்வது மீனா ஆண்டியின் நட்பு. வைரமாய் இவர் ஜொலிப்பதை கண் இமைக்காமல் நாங்கள் பார்த்து மகிழ்ந்து வியக்கும் போது எங்கள் கைகளை பற்றி எங்கள் அணிகலன்களை வியந்து இவர் பாராட்டுவாரே, அந்த குழந்தைத்தனமான அன்பு உள்ளத்தில் சரணடைந்துதான் இவர் காலடியில் நாங்கள் விழுந்து கிடக்கிறோம். கண்ணா என்ற சொல்லே இனிமை. அதுவும் இவர் அழைக்கும் போது மகுடி கேட்ட நாகம் போல் நாங்கள் மயங்கி விடுவோம். யாரேனும் தவறு செய்தால் அதனை பெரிது பண்ணாமல் ஒன்னும் குத்தமில்லையா பார்த்துக்கலாம் என்று சொல்லி மாற்று வழியும் காட்டி தவறை உணர வைக்கும் உயரிய உள்ளம் வேறு யாருக்கு வரும்?
இவரை பார்ப்பதற்கு யார் சென்றாலும் முதலில் இவர் கேட்பது, பலகாரம் சாப்பிட்டீங்களா ஐயா, குடிக்க ஏதாவது கொண்டு வாங்க என்பதுதான். நாங்கள் நன்றாக ஒரு காரியம் மாற்றும் போது முனிவர் காட்டும் ஒரு சின்முத்திரை போல இவர் கைவிரல்கள் காட்டும் ஒரு முத்திரை தானே எங்களுக்கு ஆஸ்கரை விட உயர்ந்த விருது. எங்கும் எதிலும் அரசியல் செய்யாதவர். அதனால் அரசியல் இவரை மதித்தது. திரைப்படங்கள் பார்க்க மாட்டார். ஆனால் கலைத்தாயின் இளைய மகள் இவர் என்பதால் கலை உலகமே இவரை கண்டு மகிழ்ந்தது. பிறர் இவருக்கு தந்த விருதுகள் ஏராளம். இவர் கரங்களால் மற்றவர் பெற்ற விருதுகளும் ஏராளம். விருதுகள் இவரால் சிறப்படைந்து இவரை நாடி வந்து அலங்கரித்து பெருமை தேடிக்கொண்டன. எங்கள் செட்டிநாட்டின் அவ்வை இவர். தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை தமிழ் வாழ அவ்வைக்கு தந்தான் அதியமான் என்ற அரசன். அதே கனி இப்போது எங்களுக்கு கிடைத்தால் தமிழையும் தமிழ் அல்லாத மற்ற மொழிகளையும் பேசும் மக்களை மொழி பேதமில்லாமல் அனைவரையும் வாழச் செய்கின்ற எங்கள் செட்டிநாட்டின் அவ்வைக்குத்தானே தருவோம். படைப்பவன் சாதி மதம் பார்ப்பதில்லை. அதனால் அவன் இறைவன். படைக்கப்பட்ட பின் அவை எதையும் பாராமல் எந்த வேறுபாடும் காட்டாமல் அன்பு காட்டும் தன்மையில் இவரும் எங்கள் இறைவி. எண்ணம், செயல், மூச்சு அனைத்திலும் இவருக்கு குழந்தைகள்தான். அதனால்தான் இவர் வாயிலிருந்து வரும் முதல் சொல் my dear children. பார்வையில் பெண்ணாக, பழக்கத்தில் குழந்தையாக, கோடிகளில் ஒருவராக விளங்கும் எம் அன்னையே, குழந்தைகளோடு குழந்தையாய் கொண்டாடப்படும் தேவதையே, வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க, பல்லாண்டு வாழ்க.